சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. காலி மதுபான பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதனால் மதுபான பிரியர்களெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அவங்க வாங்கக்கூடிய மதுபான பாட்டில்களை அவங்க அதை உபயோகிச்சுட்டு அந்த காலி பாட்டில்களை மறுபடியும் கொடுத்தோன்னாக்கா மதுபான கடையில் அவங்களுக்கு பத்து ரூபா கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து டாஸ்மாக் கடையில் வேலை செய்யக்கூடியவங்க இந்த உத்தரவுக்கு கடும் அதிருப்தியை தெரிவிச்சிருக்காங்க. என்னென்னா, எங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்டாக்கை வைக்கவே எங்களுக்கு இடம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு மதுபான கடையுமே வாடகை கடையாக செயல்படுது. அதனால் கட்டிடங்கள் ஒரு பெரிய அளவில் இல்லை. எங்களுக்கு இருக்கக்கூடிய மதுபானத்தை வைக்க வைக்கவே ஸ்டாக் இல்லாமல் நாங்கள் நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம். இந்த சூழ்நிலையில் காலி மதுபான பாட்டில்களை நாங்கள் திரும்ப பெறணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பாட்டில்களை நாங்கள் மறுபடியும் சேகரித்து எங்கள் மதுபான கடையில் நாங்கள் வைக்கணும் அப்படின்னும் போது எங்களுக்கு ரொம்ப அது வந்து இடையூறாக இருக்கும். காலி மதுபான பாட்டில்கள் ஒரு பக்கம் இருக்கும், மதுபானத்தோடு இருக்கக்கூடிய பாட்டில்கள் பண்டல் பண்டலாக பெட்டி பெட்டியாக இருக்கும். எங்களுக்கு இப்போவே நிற்க கூட இடம் இல்லாமல் நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம். இப்போ மறுபடியும் இந்த மதுபான காலி மதுபான பாட்டில்களை நாங்கள் திரும்ப பெற்றுட்டோம் அப்படின்னு சொன்னால் இருக்கிற வேலையை எங்களால் பார்க்க முடியாது. ஏன்னா மதுபானம் வாங்க வரவங்களே அதிகமான எண்ணிக்கையில் வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள நாங்கள் சமாளிக்கவே முடியல. இதில் காலி பாட்டிலை கொண்டு வந்துட்டு எங்களுக்கு பத்து ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி காலி மதுபான பாட்டிலுக்கு பணத்தை நாங்கள் அதுக்கு அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருந்தால் மதுபானம் வாங்க வரவங்கள நாங்கள் சரியாக கவனிக்க முடியாது, அவங்களுக்கு பொருட்களை எடுத்து கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லை, குறிப்பாக எங்களுக்கு வந்து இட வசதியே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பி தீர்க்கிறாங்க மதுபான கடையில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள். அதனால் இந்த தீர்ப்பில் மதுபான பணியாளர்கள் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் உயர்நீதிமன்றம் இதை வந்து ரொம்ப திட்டவட்டமாக இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க.